நம்ம திருநங்கை மக்களுக்கும் தெரியும், திருநம்பிகளுக்கும் தெரியும், பொதுமக்களுக்குமே தெரியும். இந்த 1.5 வருஷத்துல வெளிச்சம் அறக்கட்டளை எப்படி உருவாச்சு, இதோட ஹிஸ்டரி என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் வெளிச்சம் அறக்கட்டளை என்னென்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையில் நிறைய NGO CBOலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள என்ன பண்றாங்கன்னா, HIV AIDS பத்தின ஒரு அவேர்னஸ் இதை கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு 20 வருஷமா. கவர்மெண்ட் வந்து இவங்க திருநங்கை தான் வந்து உறுதி அளிக்கிற மாதிரி வேணா ஒரு கார்டு சென்னை கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமா தரக்கூடியது. அது கலெக்டர் ஆஃபீஸ் போனாலே வாங்கிடலாம். அதை இவங்க வந்து அதை ஒரு வேலையா பாக்குறாங்க. எல்லா அமைப்புமே இதே தான் பண்ணுது இருக்கக்கூடிய. அப்ப எல்லா திருநங்கைகளும் tailoring class, computer class, dance class இப்படின்னு போயிட்டால் அப்போ இதுல எது உண்மை? எப்ப பாரு திருநங்கைகள் நீங்க எல்லாம் பார்த்துருக்கலாம், யாசகம் கேட்கறவங்க கேட்டுதான் இருக்காங்க, பாலியல் தொழில் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அப்ப இந்த கிளாஸுக்கெல்லாம் யார் வராங்க? அப்ப இதுக்குள்ள ஏதோ சம்திங் இருக்குன்னு பார்த்து உள்ள இறங்கி பார்க்கும்போது அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அமைச்சரையும் சந்திச்சு கொடுத்தோம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த நேரத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்றது இப்போ தெரியல. ஏற்கனவே ஃபண்ட் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு திரும்பவும் அதுவும் போயிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சீனியாரிட்டி பிரகாரம் அவங்க தான் சீனியர்னு வச்சுக்கோங்க, அவங்களே தான் வந்து இந்த ப்ராஜெக்ட், இந்த ஃபண்ட்ஸ் இது எல்லாமே பண்ணணும். புதுசா வரவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடையாதான்றதை நான் தமிழக அரசை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறேன். இதுல மூத்தவங்க இந்த நாயக்குகள்லாம் உஷாராயி அவங்க கோடி கோடியா சுட்டின்னு போயிட்டாங்க. இனி வரக்கூடியவங்க வந்து ரொம்ப வறுமை கோட்டின் கீழே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய NGO CBOs மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், நிறைய ஃப்ராடு தனம்லாம் நான் இதே சேனல்ஸ்ல நிறைய பேசியிருக்கிறேன். நம்ம இந்த 1.5 வருஷம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ நம்ம ஒரு 150 200 திருநங்கைகளை வந்து நம்ம அமைப்பில் ஒரு உறுப்பினராக நம்ம வலிச்சுன்னு வந்துட்டோம். பட் அந்த 150 பேருக்கு வாழ்வாதாரம்னா நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒண்ணுமே இல்லையே. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் பாலியல் தொழிலுக்கு தான் போவாங்க, யாசகம் கேட்க தான் போவாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
திருநங்கைகளுக்காக நல்ல விஷயங்களை பேசுறதை தாண்டி அவர்களை வந்து முன்னேற்றும் பல விஷயங்களையும் நீங்க வெளிச்சம் அறக்கட்டளை மூலமா செஞ்சுட்டு இருக்கீங்க. வெளிச்சம் அறக்கட்டளை வெளிச்சம் அறக்கட்டளையோட செயல்பாடுகள் எந்த அளவுல போயிட்டு இருக்கு மேம்?
அதாவதுமா, வெளிச்சம் அறக்கட்டளை வந்து நம்ம தொடங்கி ஒரு 1.5 வருஷம் ஆகுது.
இது எதனால நம்மளுக்கு வெளிச்சம் அறக்கட்டளை தொடங்கப்பட்டதுன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம திருநங்கை மக்களுக்கும் தெரியும், திருநம்பிகளுக்கும் தெரியும், பொதுமக்களுக்குமே தெரியும். இந்த 1.5 வருஷத்துல வெளிச்சம் அறக்கட்டளை எப்படி உருவாச்சு, இதோட ஹிஸ்ட்ரி என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் வெளிச்சம் அறக்கட்டளை என்னென்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற என்ஜிஓ சிபிஓ மாதிரி சென்னையில் நிறைய என்ஜிஓ சிபிஓலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா, HIV AIDS பற்றின ஒரு அவேர்னஸ் இதை கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு 20 வருஷமாக. அப்புறம் இந்த நோய் தடுப்பு பணிகள் மட்டுமே. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இப்போ என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னா, திருநங்கை நலவாரிய கார்டு ஏற்கனவே நான் இந்த சேனலில் காட்டி பேசியிருப்பேன். கவர்மெண்ட் வந்து இவங்க திருநங்கை தான் வந்து உறுதி அளிக்கிற மாதிரி வேணா ஒரு கார்டு சென்னை கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாக தரக்கூடியது. அது கலெக்டர் ஆஃபீஸ் போனாலே வாங்கிடலாம். அதை இவங்க வந்து அதை ஒரு வேலையாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆதார் கார்டு, அதில் நேம் சேஞ்சஸ், இது ஒரு சில என்ஜிஓஸ் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் டைலரிங் கிளாஸ் சொல்லித்தரோம், நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் சொல்லித்தரோம், நாங்கள் வந்து டிரைவிங் கிளாஸ் சொல்லித்தரோம். இதையும் வந்து காலங்காலமாக இந்த சென்னையில் இருக்கக்கூடிய என்ஜிஓ சிபிஓஸ்லாம் இதை தான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. மிஞ்சி போனால் ஒரு டான்ஸ் கிளாஸு. இதில் என்ன ஆகுதுன்னா, நாங்கள் உட்காந்து யோசிக்கும் போது எல்லா அமைப்புமே இதே தான் பண்ணுது இருக்கக்கூடிய. அப்போ எல்லா திருநங்கைகளும் tailoring class, computer class, dance class இப்படின்னு போயிட்டால் அப்போது இதில் எது உண்மை? எப்போ பாரு திருநங்கைகள் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கலாம், யாசகம் கேட்குறவங்க கேட்டுன்னு தான் இருக்காங்க, பாலியல் தொழில் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அப்போ இந்த கிளாஸுக்கெல்லாம் யார் வராங்க? அப்போ இதுக்குள்ளே ஏதோ சம்திங் இருக்குன்னு பார்த்து உள்ளே இறங்கி பார்க்கும்போது இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு 3 மாதம் டைலரிங் கிளாஸ் நாங்கள் நடத்துகிறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா 3 மாதம் டெய்லி ஒரு 2 hours அந்த கிளாஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு அந்த டைலர் மிஷினு கொடுத்துருவோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு 10-20 பேர் இருக்காங்க இதுக்குன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, இதில் அதில்னு மாறி மாறி போயிட்டு ஒரு 3 மாதம் 2 hour தானே ஒரு நாளைக்கு போய் அதை சும்மா ஏதோ கற்றுக்கிற மாதிரி கற்று அந்த டைலர் மிஷினை வாங்கிக்கின்னு வந்துடுறாங்க. அப்போது ஒரே நபர் தான் இந்த பலன் எல்லாம் அனைத்தையுமே வந்து அடையிறாங்க. மற்றபடி யாருக்குமே இது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் 2 hour இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, 2 hour கடை வாசலுக்கு போனால் அது வேற மாதிரி பார்த்துடலான்னு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. அப்போ நம்மளும் இதையே வந்து நம்ம பண்ணக்கூடாது, நம்ம இதை வந்து வேற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணணும்னு சொல்லி தான் எங்களோட வெளிச்சம் அறக்கட்டளையோடைய நோக்கம் என்னன்னா, முதல்ல கல்வி.
படிப்பு ஒன்று சொல்லி கொடுத்துட்டால் அவங்க எங்கே, எந்த நாடு, எந்த ஊர், எங்கே போனாலுமே பொழைச்சிடலாம், சரிங்களா? அப்படின்னு கல்வியை மட்டுமே நாங்கள் கையில் எடுத்து அதுக்கு உண்டான இதை மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? அதே போல் இது வந்து படிப்பு ரீதியாக. அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளிச்சம் அறக்கட்டளை உருவானது வந்து திருநங்கைகளுடைய நாயக்கு சிஸ்டம், அதில் இருக்கக்கூடிய அடிமைதனம், கொத்தடிமைதனம், அதுலேருந்து மீண்டு எங்களுக்கு இந்த வாழ்க்கை வேணான்னு வெறுத்து வெளியே வரவங்களுக்கு வெளிச்சம் அறக்கட்டளை ஒரு உறுதுணையாக இருக்கு. இது வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி வரக்கூடிய திருநங்கைகளுக்கு அங்கே தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, அவங்க விருப்பப்பட்ட வேலைகள் பண்ணலாம், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வெளிச்சம் அறக்கட்டளை வந்து இப்போ பண்ணிட்டு வரோம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அறக்கட்டளைக்கு சென்னை மட்டும் இல்லாமல் ஆல் தமிழ்நாடு முழுசாக மற்ற மாநிலங்களில் கூட என்ன சொல்லுவாங்க, குஜராத், பஞ்சாபி, மும்பை, பூனே, கேரளா, பெங்களூர், நெல்லூர், ஹைதராபாத், இந்த மாதிரிலாம் நிறைய ஊர்கள்லேருந்து ஒரு நாளைக்கு நிறைய ஃபோன் வருது. என்னன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் திருநங்கை தான், எங்களுக்கு வந்து இந்த நாயக்கு சிஸ்டம் பிடிக்கல, சென்னைன்னு மட்டும் இல்லை எங்கள் ஊர்லேயே கூட எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் வந்து உங்கள் அறக்கட்டளையில் வந்து ஜாயின் ஆகுறோம், எங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுடைய அறக்கட்டளை வந்து ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன இடம்தான். இல்லை நான் எல்லாரையுமே எப்படி போட்டு அதுக்குள்ளே திணிக்க முடியும்? ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நான் எல்லாரையுமே அதுக்குள்ளே போடுறேன்னா எல்லாருக்குமே நான் வந்து 3 வேளை சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வைக்கணும், ஏதாச்சும் ஒன்று நான் பண்ணணும். என்ன இன்கம் இருக்கு? எதுவுமே இல்லை. இல்லாமல் நம்ம எல்லாரையும் வர வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோன்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து எங்களோட அமைப்பில் எங்ககிட்ட இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ஸ், செக்ரட்டரி, இவங்க எல்லாருமே நாங்கள் வந்து தனியாக இதை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம சென்னை கவர்மெண்ட் வந்து நம்ம முதல்வர் ஐயா மூலியமா ஒரு அரண் சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வந்து சென்னைக்கும் மதுரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு காப்பகம், ஒரு ஷெல்டர் மாதிரி கொடுக்குறாங்க. அதை வந்து ட்ரை பண்ணுங்கன்னு எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நாங்கள் சென்னை கலெக்டர் அம்மா கிட்ட போயிட்டு நாங்கள் எங்களுடைய மனு கொடுத்தோம். கொடுத்து அவங்க வந்து ஒரு 10 நிமிஷம் எங்ககிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க. 10 நிமிஷம் நாங்கள் அவங்களுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாத்தையும் புரிய வச்சோம். அவங்க கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அமைச்சரையும் சந்தித்து கொடுத்தோம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த நேரத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்றது இப்போ தெரியல.
ஏற்கனவே ஃபண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஏற்கனவே அவங்க வந்து நிறைய ஃபண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காலங்காலமாக அவங்க வந்து சில வேலைகள்லாம் பார்த்துருக்கக்கூடிய சில அமைப்புகளுக்கு திரும்பவும் அதுவும் போயிருக்கு, அந்த ஃபண்டுமே போயிருக்கு. அப்போது இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சீனியாரிட்டி பிரகாரம் அவங்க தான் சீனியர்னு வச்சுக்கோங்க, அவங்களே தான் வந்து இந்த ப்ராஜெக்ட், இந்த ஃபண்ட்ஸ் இது எல்லாமே பண்ணணும். புதுசாக வரவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடையாதான்றதை நான் தமிழக அரசை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேன். கிடையாதா? எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறோன்னு பாருங்க. புரியுதுங்களா? சமூகத்தில் வந்து திருநங்கை மக்கள் ரொம்ப வறுமை கோட்டின் கீழே இருக்காங்க. இதில் மூத்தவங்க இந்த நாயக்குகள்லாம் உஷாராயி அவங்க கோடி கோடியாக சுட்டின்னு போயிட்டாங்க. இனி வரக்கூடியவங்க வந்து ரொம்ப வறுமை கோட்டின் கீழே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய என்ஜிஓ சிபிஓஸ் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், நிறைய ஃப்ராடு தனம்லாம் நான் இதே சேனல்ஸ்ல நிறைய பேசியிருக்கிறேன். புதுசாக வரக்கூடிய அமைப்புகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். அவங்க என்ன பண்றாங்க வித்தியாசமா, பழைய என்ஜிஓ சிபிஓக்கோ இவங்களுக்கோ என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்களேன். ஒரு வாய்ப்பு கொடுத்தால் மட்டுமே தானே தெரியும் எங்களுடைய வேலை வந்து பெஸ்டா இருக்கா இல்லை இல்லையா பண்ண முடியும். சொல்லுங்க. இன்னைய தினத்துக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல பாத்தீங்கன்னா சென்னையிலன்னு மட்டும் கிடையாதுங்க, ஆல் தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு திருநங்கைகளுக்கு ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் அடிக்கக்கூடிய போனு வெளிச்சம் அறக்கட்டளைக்கு தான். ஸோ பெத்தவங்க கிட்ட இருந்து மட்டும் கிடையாது, திருநங்கை கிட்ட இருந்து அவங்க கிளம்பி பெட்டியை தூக்கிட்டு வெளியே வராங்கன்னா நேராக வெளிச்சம் அறக்கட்டளைக்கு தான் வராங்க. அப்போ இந்த ஃபண்டு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லுங்க? எல்லாம் காலையில் 10 மணிக்கு திறக்கிறாங்க, 6 மணிக்கு பூட்டுறாங்க. நாங்கள் 24 ஹவர்ஸ் வந்து திருநங்கைகளுக்கோசம் திறந்து வச்சிருக்கோம். ஏன்னா இது ஒரு ஹாஸ்டல் மாதிரி, அவங்களுக்கு வந்து தங்கணும், சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ஒரு ஹாஸ்டலாக வச்சிருக்கோம். அப்போ இந்த ஃபண்டு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? இது ஏன் தமிழக அரசு வந்து புரிஞ்சிக்கல அப்படின்றது, இது ஒரு அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்னைக்கு இதை சொல்கிறேன். எங்களுக்கும் வந்து கிட்டத்தட்ட இந்த 1.5 வருஷத்துல என்னோட சொந்த பணம் 7.5 லட்ச ரூபாய் நான் வந்து எங்கள் திருநங்கை மக்களுக்கோசம் நான் இப்போ செலவு பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு படிப்புக்கெல்லாம் யூஸ் கொடுத்துருக்கா. அதில் இன்ஸ்டாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு வந்து டிஃபன் கடை வச்சு கொடுத்துருக்கோம், இப்போ மத்தியானம் லஞ்சு சாப்பாடு கடை வச்சு கொடுத்துருக்குறோம், கீரை கடை வச்சு கொடுத்துருக்குறோம், ஆட்டோ டியூவில் வாங்கி கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் என்கிட்ட பணம் இருந்துச்சு, என் சொந்த பணத்தில் இதெல்லாம் செஞ்சுட்டேன். இனி வரக்கூடியவங்களுக்கு நான் என்ன பண்ணட்டும், எப்படி நான் இதை வந்து கொண்டு போகணும் அப்படின்றத வந்து தமிழக அரசு நம்ம முதல்வர் ஐயா தான் வந்து கொஞ்சம் எங்களுக்கு வெளிச்சம் அறக்கட்டளைக்கு ஏதாச்சும் ஒரு நிதி உதவி பண்ணி ஏதோ ஒரு சின்ன சின்ன ஃபண்டாவது எங்களுக்கு கொடுத்து எங்கள் வெளிச்சம் அறக்கட்டளை இன்னும் நீடிச்சு வரணும் அப்படின்றதுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணணுன்றது நான் இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய சில சமூக ஆர்வலர்கள், நிறைய பெரிய மனசு உள்ளவங்க, உதவும் கரங்கள் இருக்கிறவங்க வந்துட்டு எங்கள் வெளிச்சம் அறக்கட்டளை நீங்கள் நேர்லேயே வந்து சந்தித்து எங்கள் மக்கள் எல்லாம் சந்தித்து கூட உங்கள் மனசுக்கு திருப்தியாக இருந்தால் தங்களால் முடிந்த உதவிகளை வந்து எங்கள் திருநங்கை மக்கள் சார்பாக வெளிச்சம் அறக்கட்டளைக்கு உதவும்படி உங்கள் அனைவரையுமே வந்து நான் கேட்டுக்கிறேன்.
மற்ற NGO CBOக்கள்லாம் செய்ய முடியாது, நாங்க செய்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்படி என்ன மாதிரியான திட்டங்கள் வந்து திருநங்கைகளுடைய நலத்திற்காக நீங்க வச்சிருக்கீங்க மேம்?
அதாவதுமா எங்களுடைய அமைப்பில் வந்து நாங்கள் என்னெல்லாம் வந்து இந்த நாயக்கு சிஸ்டம் கிட்ட நாங்கள் அனுபவிச்சோம், எதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள், சமுதாயமும் வந்து திருநங்கைகள் இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு என்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்களோ அதெல்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணி அதெல்லாம் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிச்சம் அறக்கட்டளை சார்பாக வந்து நல்ல ஒரு வேலை கிடைச்சிட்டு படித்த திருநங்கைகளுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு அமைப்பு மூலியமா ஏதோ ஒரு வேலை வாங்கி கொடுக்குறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம்னாக்கா அவங்க யாசகம் கேட்குறதோ பாலியல் தொழிலுக்கு போகிறது கட்டாயிடும் இல்லைங்களா?
நிச்சயமா.
அவங்களோட லைஃப் வந்து கௌரவமான வாழ்க்கை, சுயமாக சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கை, எப்படி ஒரு ஆண் பெண்ணோ அதே போல் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி அது ஒரு வேற லெவலில் போகும் இல்லையா? இதை கையில் எடுத்திருக்கோம். அடுத்த கட்ட படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்க படித்தாங்க வேலைக்கு போயிட்டாங்க, நாங்கள் படிக்கலையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச வேலை, உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியுதா சமையல் வேலை, இல்லை சொந்தமாக ஒரு டிஃபன் கடை, ஒரு மத்தியானம் லஞ்ச் கடை, ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சுய தொழிலாக வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இப்போல்லாம் பாருங்க, நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப டைம் எடுத்துலாம் வந்து பண்ண முடியாது. திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடல் பாடல் கண்டிப்பாக தேவை. ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து ஒரு தள்ளு வண்டி வச்சுட்டு அங்கே ஒரு சாப்பாடு கடை நம்ம அமைச்சு கொடுத்தோம்னா அது நல்லா இன்ட்ரெஸ்டாக பண்ணுவாங்க, தொடர்ச்சியாகவும் போயிட்டு இருக்கும். ஏன்னா நாலு மக்கள் புது புதுசாக வருவாங்க, நாலு பேரை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, அது வேற மாதிரி போகும். ஒரு டைலரிங் மிஷினை வாங்கி ஒரு நாலு செவத்துக்குள்ளே போட்டிங்கன்னா ஒரு நாலு புள்ள லொங்கு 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 தச்சு மறுநாள் நாள் கழுத்து வலிக்குது கை வலிக்குதுன்னு உட்காந்துருவாங்க. பட் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு அது ஓகே, இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களை வந்து நம்ம அதில் திணிச்சோம்னா அது வந்து செட் ஆகாது. யார் யாருக்கு எது எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்கு உண்டான மாதிரியான சில தொழில்களையும் நாங்கள் வந்து ட்ரைன் பண்ணின்னு வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நாங்கள் லிஸ்ட்டில் வச்சுருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிதி உதவி கிடைச்சால் மட்டுமே தான் இதெல்லாம் நாங்கள் வந்து செயல்படுத்த முடியும். ஏன்னா இப்போ நாட்கள் ஆக ஆக திருநங்கைகள் பொறுத்து பொறுத்து இருக்காங்க.
கடைசியில் என்ன ஆகுதுன்னா திரும்பவும் பாலியல் தொழிலுக்கோ யாசகம் கேட்கவோ தான் போகிறாங்க. அப்போ எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகுது. நம்ம இந்த 1.5 வருஷம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ நம்ம ஒரு 150 200 திருநங்கைகளை வந்து நம்ம அமைப்பில் ஒரு உறுப்பினராக நம்ம வலிச்சுன்னு வந்துட்டோம். பட் அந்த 150 பேருக்கு வாழ்வாதாரம்னா நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒன்றுமே இல்லையே. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் பாலியல் தொழிலுக்கு தான் போவாங்க, யாசகம் கேட்க தான் போவாங்க. இது தப்பாச்சே, நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னிய தினம் வரைக்கும் எங்கள் வெளிச்சம் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் யார்கிட்டயும் போயிட்டு கையேந்திருந்து கிடையாது, கை நீட்டி நாங்கள் 10 ரூபாய் வாங்குனது கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகள் நாங்கள் பண்ணியிருக்கோம். எனக்கு முக்கியமாக நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ச் ஃபாதர் ஒருத்தர், அவர் வந்து என்ன விளம்பரம் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால நான் ஒரு பேரை சொல்ல விரும்பலை. வெளிச்சம் அறக்கட்டளை உருவான நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு மாசமானா ஏதாச்சும் ஒரு அரிசி மூட்டையோ காய்கறியோ நான்வெஜ்ஜோ இல்லை ஏதாச்சும் ஒன்று எங்கள் அமைப்புக்கு அவரே டைரெக்டாக வந்து கொடுத்துட்டு போறாரு. இந்த மாதிரி நல்ல மனிதர்களும் இப்போ வரைக்குமே இருக்காங்க. நான் சொன்ன ஒரு சேனலில் கூட உங்களை போட்டோ போடு, அதெல்லாம் எனக்கு விளம்பரமே வேண்டாமா, நல்லா இருக்கீங்களா, ஹாப்பியா, அப்படிதான். அது வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அந்த சர்ச்சோட ஃபாதரை. அதே போல் எங்களுடைய ஆலந்தூரில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஜமாத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து எங்கள் அறக்கட்டளைக்கு வாலண்டியர்ஸாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து சில திருநங்கைகள் படிக்கணுன்றவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளேயே ஆளுக்கு 500 1000 ரூபாயெல்லாம் ஷேர் பண்ணி அந்த பீஸ் என்னமோ அந்த பீஸை கட்டுறாங்க. இதெல்லாம் நான் நெஞ்சு நிமித்தி தலை நிமிர்ந்து ரொம்ப கௌரவமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள்லாம் கூட இப்படியெல்லாம் கூட வந்து இருக்காங்க. நல்ல உள்ளங்கள் இருக்குது, நல்ல பழக்க வழக்கமான பசங்கள்லாம் இருக்காங்க. எங்கள் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையானவங்க, நல்ல பழக்க வழக்கத்தோடு இருக்காங்க. பட் எங்களை நம்பி வரக்கூடிய திருநங்கைகளுக்கு முழுமையான உதவி இன்ன வரைக்கும் பண்ண முடியலையேன்றது ரொம்ப எனக்கு மனசு சங்கடமாக இருக்குது. அதுக்காக தான் நான் இப்போ சொன்னேன், நாங்கள் வந்து அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்த வேண்டாம், அந்த சூழ்நிலை எங்களுக்கு வேண்டாம். பட் வந்து கவர்மெண்ட் தலையிட்டு எங்களுக்கு ஏதாவது எங்கள் வெளிச்சம் அறக்கட்டளையை வந்து ஒரு விசிட் வந்து பார்த்துட்டு எங்ககிட்ட இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் செக் பண்ணி எல்லாரையுமே பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு ஃபண்டு, ஒரு நிதி உதவி எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் அதை வச்சு எங்ககிட்ட எங்களை நம்பி வந்திருக்க திருநங்கைகளோட வாழ்வாதாரத்தை நாங்கள் மாற்றுறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குன்றத நான் சொல்லிக்கிறேம்மா.
திருநங்கை சமூகத்துல ஒரு முக்கிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து தான் வளர்ற பருவத்துல திருநங்கையா அப்படின்றத தன்னுடைய பாலினத்தையே முழுமையா கண்டறிய முடியாத சமயத்துல அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணப்படுது அப்படின்றத நம்ம கடந்த காணொளிகள்லாம் பேசியிருந்தோம். 16 வயசுல எல்லாம் சர்ஜரி பண்ணிடுறாங்கன்னு. இது குறித்த விழிப்புணர்வை வெளிச்சம் அறக்கட்டளை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீங்க மேம்?
இப்போ வந்து நிறைய இளந்திருநங்கைகள் வந்து தன்னை யாரு, தன்னோட பாலினம் என்னன்றதை கூட தெரியாம சிலரோட என்ன சொல்லுவாங்க, சிலரோட தவறான புரிதலை வந்து அவங்க உணர்ந்து இந்த சர்ஜரிலாம் வந்து பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கு, தான் நம்ம யாருன்றதை நம்ம உணர்றதுக்கே ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கு. இப்போ அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணின் திருமண வயது 21 அப்படின்னு வந்து சில ஆட்டோஸ்லாம் ஒட்டியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு அவேர்னஸ் மாதிரி தான். அது போல் நம்ம திருநங்கையாக தன்னை உணர்றதுக்கு இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிறு வயதுலேருந்தே தான் திருநங்கை தான் உணர்ந்திருப்பாங்க.
நம்ம கடந்த கால வீடியோக்குள்ள கூட அதை
ஆமாம், இருந்திருப்பாங்க. இப்போ இருக்க காலகட்டம் அப்படிலாம் கிடையாது. 16 17 வயசுல என்ன பண்ணுறாங்க, சில சகுனிகள் சில துஷ்டர்கள் வந்து அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க கொஞ்சம் பெண் தன்மையாக இருந்தாலும் இவங்க ஃபுல்லாகவே திருநங்கை தான் இட்டுன்னு போய் சர்ஜரி பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தவறு. இதுக்கு நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருக்கோம், இதுக்கும் நாங்கள் ப்ராசஸில் வச்சுருக்கிறோம். படித்த திருநங்கைகள் எங்கள் அமைப்பில் இருக்கக்கூடிய வெளிச்சம் அறக்கட்டளையில் இருக்கக்கூடியவங்க மூலயமா இந்த மாதிரி வரக்கூடிய இளம் திருநங்கைகளுக்கு ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு கொஞ்ச நாள், 18 வயசுன்றதே கூட நான் கம்மின்னு தான் சொல்வேன், ஒரு 20 21 வயசு வரைக்கும் அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு சில மாற்றங்களெல்லாம் நாங்கள் பண்ணி, இல்லை அதெல்லாம் முடிஞ்சும் அவங்க நான் தான் திருநங்கையாக தான் இருப்பேன்னால் கொஞ்சம் காலம் கடந்து அவங்களுக்கு வந்து நம்ம சர்ஜரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நாங்கள் இப்போ ப்ராசஸில் வச்சுட்டு இருக்கோம். இதுவும் செயல்பாட்டில் வரும். இனி வரும் காலகட்டங்களில் வந்து தன்னை வந்து முழு திருநங்கையாக இருக்கக்கூடியவங்களை மட்டும்தான் திருநங்கையாக நம்ம பார்க்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் பணத்துக்காக வந்து ஆம்பளை பசங்க கூட பெண் வேடம் போட்டு ஒரு பொதாருக்குள்ளே போய் உட்காந்துட்டு ஒரு செல்லை லைட் அடிச்சு காமிச்சு வரவங்கிட்ட செயினாக இருக்கிறது, பிட் பாக்கெட் அடிக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் எப்பவுமே வந்து தான் ஒரு முழு திருநங்கை வந்து இந்த வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டாக்கா அவங்க பொழப்புக்காக போய் நிற்கிறாங்க. அங்கே ஒரு செயின் ஆதுன்னு போயிட்டாங்கன்னா அடுத்த நாள் அங்கே பெரிய ஒரு இஷ்யூ ஆகும். ஒரு போலீஸ் பிரச்சனை வரும், இல்லை பறி கொடுத்தவன் வருவான், இல்லை ஒரு நாள் பசங்க வந்தாங்க. அப்போ என்ன ஆகும், ஒரு நாள் கொள்ளடிச்சுன்னு போயிட்டா ஒரு வருஷத்துக்கு அந்த இடத்துல போய் பொழைக்க முடியாது,
திருநங்கை சமுதாயத்துக்கே அது ஒரு அவப்பெயராயிரும்.
அவ பேரு பொழைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த வேலை வந்து ஒரிஜினல் திருநங்கைகள், நம்ம மீண்டும் ஒரிஜினல் திருநங்கைகள் வந்து அது செய்ய மாட்டாங்க. பட் இந்த அறவேக்காடு மேலே பலூனு டோப்பா இந்த மாதிரி வைக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவை பணம். இன்னைக்கு இந்த பொதாரில் திருடிட்டோமா ஒரு 10 நாள் கழிச்சு இன்னொரு பொதாரில் போய் இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து வெளிச்சம் அறக்கட்டளை மிக தெளிவாக இவங்க முழுமையான திருநங்கை தானான்றதெல்லாம் நாங்கள் வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு வயசு வரும் வரைக்கும் அதை தடை செய்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் சர்ஜரின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை வந்து கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா மேம், சில திருநங்கைகள், இளம் திருநங்கைகளும் இருக்காங்க, கொஞ்சம் வயசுல பெரியவங்க கூட இப்போ நான் பார்த்துருக்கேன் வீடியோஸ்லலாம். அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் இல்லாததுனால இல்லை வேற வழி தெரியாமல் சில நாலேஜ் இல்லாததுனால இப்போலாம் வந்து நம்ம கவர்மெண்ட்டே இலவசமெல்லாம் பண்ணுது, ஆனால் அது கூட அவங்களுக்கு தெரியலை, ஆள் இல்லாமல் தெரியாததுனால அவங்கள என்ன நினச்சிக்கிறாங்க, நம்மளோட ஆண் உறுப்பை அறுத்துட்டா நம்ம பொம்பளை ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தனக்கு தானே அறுத்துல இப்போ ரீசெண்டாலாம் கூட இறந்து போயில நிறைய விஷயங்கள் பார்த்தேன்.
சொல்றதுக்கு ஆள் இல்லாம
ஸோ அதெல்லாம் வந்து முற்றிலும் தவறு. அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு உண்டான அவேர்னஸ்க்கு என்ன பண்ணணுமோ அதுவும் நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய ப்ராசஸில் வச்சுன்னு இருக்கிறோம். இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ப்ரோக்ராம் மாதிரி ஒரு ஊரில் ஒரு ஏரியாலெல்லாம் போயிட்டு கொஞ்சம் இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். ஒரு பெரிய ஷெட்யூலே போட்டு வச்சிருக்கிறோம். பட் பொருளாதாரம் தான் இல்லாத செயல்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு நம்பிக்கையோட இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேம்மா.
இந்த அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றத்துக்கு கவர்மெண்ட் ஏதாவது வழி காட்டணும் அப்படின்னு தான் நாங்களும் நினைக்கிறோம் மேம். இப்போ வெளிச்சம் அறக்கட்டளையில பாத்தீங்கன்னா ஒரு 100க்கும் 150க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் இருக்கிறதா சொல்றீங்க. அந்த 150 திருநங்கைகளும் இருக்கிறதுக்கான போதுமான வசதி உள்ள இடமா நம்ம ஆஃபீஸ் இல்லை அப்படின்றது தெரியும். எப்படி மேம் இவ்வளோ பேரை மெயின்டைன் பண்றீங்க?
அதாவதுமா நம்ம வெளிச்சம் அறக்கட்டளையில வந்து ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 பேர் வந்து உறுப்பினராக சேர்ந்துட்டு இருக்காங்க. உறுப்பினராக மட்டும்தான் சேர்ந்துட்டு இருக்காங்க. பட் அத்தனை பேருமே வந்து நம்ம அமைப்புக்குள்ளவே வந்து வசிக்கல. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இடமெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. நம்ம அமைப்புல ஒரு 5 பேர் இருக்கலாம், அதிகபட்சம் ஒரு 10 பேர் இருக்கலாம், அவ்வளோதான். அந்த 10 பேரை தான் நான் வந்து ட்ரைன் பண்ணிட்டு வரேன். நீங்கள் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், நம்ம வந்து இந்த கௌரவமான வாழ்க்கையை போகணும், சமுதாயத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் வேணும்னா நம்ம சிலதெல்லாம் இழந்து தான் ஆகணுன்றத நம்ம வந்து ட்ரைன், நம்ம கூட இருக்கவங்கள தான் நம்ம ட்ரைன் பண்ண முடியும். அதே போல் சென்னையில் இருக்கிறவங்கள வந்து ஒரு 40-50 பேர் நம்ம அமைப்பில் வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து நான் டெய்லி ஃபோன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணிட்டு அவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம கண்காணிச்சுட்டு இருக்கிறோம். நம்மளோட கண்ட்ரோலில் இவங்க எல்லாரையுமே வந்து கொண்டு வந்திருக்கிறோம். மற்ற மாவட்டங்கள்லேருந்து வரவங்க எல்லாம் வந்துட்டு எப்பயாவது ஒரு வாட்டி ஃபோனில் பேசுகிறோம். நம்ம அமைப்பில் அவங்களாம் உறுப்பினர்கள், அவ்வளோதான். வெளிச்சத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து நாயக்கு சிஸ்டம்ல கிடையாது, வெளிச்சம் அறக்கட்டளையில சேர்ந்தவங்கன்னு மற்ற எல்லா மாவட்டத்துல இருந்தும் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 பேர் நம்ம அமைப்புல வந்து இருக்காங்க. பட் அவங்களோட வாழ்வாதாரம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு கேள்விக்குறிதான், எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட அந்த அளவுக்கு நிதி உதவி கிடையாது. பட் அவங்க யாசகம் கேட்க போகலாம், இல்லை பாலியல் தொழிலுக்கே கூட போகலாம். ஏன்னா மற்ற மாவட்டத்தில் இருக்காங்க, நமக்கு தெரியாது. அவங்களும் அங்கே நிறைய விஷயங்கள்லாம் வந்து சந்திச்சுட்டு இருக்கலாம். ஒரு சில விஷயங்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்குவாங்க, ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்க முடியாது. அவங்களோட தொழில் என்னவா இருக்குன்றது
சரியான அந்த வருமானமோ இல்லை நிதியோ இருந்தா நீங்க அவங்கள போவிடாம தடுக்கலாம்.
போவிடாம தடுக்கலாம். நம்ம வந்து ஒரு எப்படி ஒரு கொள்கையாக வச்சு எல்லாமே இது பண்ணலாம். பட் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரட்டும் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்தாலும் எங்களோட வெளிச்சம் அறக்கட்டளையோட நோக்கமே வந்து திருநங்கைகள் நல்ல ஒரு நிலைமையில கௌரவமாக வாழணும், சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்கணும். அதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளுமே நாங்கள் பண்ணுவோன்றதை தான் வெளிச்சம் வந்து ஒரு சவாலாக எடுத்து வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கோம்.
இதையெல்லாம் தடுத்து இந்த வருத்தத்தை போக்குறதுக்காகவாவது அரசாங்கம் இந்த காணொலியை பார்த்து உங்களுக்கான ஒரு நிதி வழங்கும், ஏதாவது ஒரு நன்கொடை அளிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் மேம். இது வரைக்கும் திருநங்கை சமூகத்துல அவங்களே வெளியே வந்து பேசாத பல விஷயங்களை எங்க கூட நீங்க அதை ரொம்ப அழகா நோட் பண்ணி ரொம்ப தெளிவான விளக்கங்களை இப்போ சொல்லியிருக்கீங்க. உங்க நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றிம்மா.